சனி பகவானும் யமதர்மனும் பிறந்த இடத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா? இந்த ஒரு ஆலயத்துல வழிபட்டா மரண பயம் கூட நீங்கும்னு ஐதீகத்துல சொல்லப்படுது. அது எந்த ஆலயம்னு டீடைலா சொல்றேன். வீடியோவை ஷேர் பண்ணிட்டு ஃபுல்லா பாருங்க. பேரளம் பக்கத்துல உள்ள திருக்கொடியலூர் கிராமத்துல தான் பல்வேறு புராண சிறப்புகளுடைய அகத்தீஸ்வரர் திருக்கோவில் ஸ்ரீ மங்கள சனீஸ்வர பகவான் ஸ்ரீ யமதர்மன் அவதரித்த தலம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தோட கும்பாபிஷேக பணி இப்போ விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. பல ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி சூரிய பகவானோட மனைவிகள் உஷாதேவியும் சாயாதேவியும் சிவபெருமானிடம் குழந்தை வரம் வேண்டி தவம் புரிஞ்சாங்க. திருக்கொடியலூர்ல உள்ள சூரிய புஷ்கரணில புனித நீராடி கடவுளை வழிபட்டா குழந்தை வரம் கிடைக்கும்னு சிவபெருமான் அருளினதால சூரிய பகவான், உஷாதேவி, சாயாதேவி மூவரும் இணைந்து திருக்கொடியலூருக்கு சென்று சூரிய புஷ்கரணியில புனித நீராடி சிவபூஜை செஞ்சாங்க. அப்போ சிவபெருமான் தோன்றி சூரிய பகவானுக்கும் உஷாதேவிக்கும் யமதர்மனையும், சூரிய பெருமானுக்கும் சாயாதேவிக்கும் சனீஸ்வர பகவானையும் பிறக்க அருள் புரிஞ்சதா வரலாற்றுல கூறப்படுது. அது மட்டும் இல்லாம சனீஸ்வர பகவானும் யமதர்மனும் இந்த ஆலயத்துல வீற்றிருந்து பக்தர்களுக்கு சனி மற்றும் யமவதைகள் நீக்கி அருள் புரியணும்னு சிவபெருமான் கட்டளையிட்டார். இவ்வளவு சிறப்புகளுடைய இந்த ஆலயத்தோட கும்பாபிஷேகம் வருகிற செப்டம்பர் 11ஆம் தேதி, அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு காலை 9 to 10 மணிக்குள்ள நடைபெற இருக்கு.
இங்கே வந்து பார்த்தேன்னா யம தர்மராஜாவுக்கு பாசக்கயிறு சூலம் ரெண்டும் இருக்காது. பாசக்கயிறு வந்து திருக்கடையூரில் வீசுறதுனால அந்த பாசக்கயிறு இல்லை. திருவீழிமிழலையில் போய் சூலத்தால் குத்த போகிறார். அதனால அந்த ரெண்டு ஆயுதமும் இங்கே இல்லாததாக வரலாறு. 11ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. பக்த கோடிகளும் ஆன்மீக பெருமக்களும் வந்து இந்த கும்பாபிஷேகத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.